திருவாரூர் மாவட்டம் கூத்தாநல்லூர் அருகே அறுபது ஆண்டுகளுக்கு பிறகு ஒரு மூதாட்டியின் வீட்டிற்கு மின் இணைப்பு கிடைத்ததை ஊரே பட்டாசு வெடித்து கொண்டாடியுள்ளது. இது பற்றி பார்க்கலாம் இந்த செய்தி தொகுப்பில். நிலவின் தென்துருவத்தில் கால் பதித்து சாதித்த நமது நாட்டில்தான் இந்த மூதாட்டி அறுபது ஆண்டுகளாக மின்சாரம் கூட இல்லாமல் வாழ்ந்து வந்துள்ளார். இவர்தான் எழுபத்து ஐந்து வயது மூதாட்டி அம்பிகா. Thiruvarur Koothanallur அருகே பெரிய தெருவில் தனது சகோதரி கோகிலா, கோகிலாவின் மகன் கோவிந்தராஜ் ஆகியோருடன் வசித்து வரும் இவர் தன் வாழ்நாளின் பெரும் பகுதியை இருளிலேயே கழித்து விட்டார். வாடகைக்கு இவர்கள் குடியிருக்கும் ஓட்டு வீட்டிற்கு மின் இணைப்பு கிடையாது. எத்தனையோ முறை விண்ணப்பித்து விட்டார். ஆனால் சரியான ஆவணங்கள் இல்லாததால் மின்சாரம் வழங்க முடியாத சூழல் நிலவியுள்ளது. மண்ணெண்ணெய் விளக்கு வெளிச்சம் மட்டுமே துணை. இந்த சூழலில் கொத்தங்குடி ஊராட்சி மன்ற தலைவர் கார்த்திகா ராதாகிருஷ்ணனிடம் கடந்த இருபது நாட்களுக்கு முன்பு மூதாட்டி அம்பிகா தன் நிலையை எடுத்து கூறியுள்ளார். அறுபது ஆண்டுகால கஷ்டத்திற்கு விடிவு கிடைக்க மூதாட்டி அம்பிகாவுடன் இணைந்து களமிறங்கினார் கார்த்திகா ராதாகிருஷ்ணன். வீட்டு வரி, மின்வாரியத்திற்கு வழங்க வேண்டிய வைப்பு தொகை ஆகியவற்றை முறையாக செலுத்தி மின் இணைப்பு வழங்க சட்டப்பூர்வமான நடவடிக்கைகளை மேற்கொண்டு முழு செலவையும் தானே முன்னின்று ஏற்று மின் இணைப்பையும் வழங்கியுள்ளார்.
இருங்க இருங்க அப்படியே கொஞ்சம்.
மின் இணைப்பு கிடைத்ததும் மூதாட்டி அம்பிகாவின் வீட்டிற்கு நேரில் சென்ற கார்த்திகா மற்றும் அவரது கணவர் ராதாகிருஷ்ணன், ஊர் மக்கள் ஆகியோர் மூதாட்டிக்கு இனிப்புகள் வழங்கி பட்டாசு வெடித்து திருவிழாவைப் போல் கொண்டாடி மகிழ்ந்தனர். முதன் முதலாக மின்விளக்கு வெளிச்சத்தில் உணவு சமைத்து அனைவருக்கும் பரிமாறினார் அம்பிகா.
நீ வாங்கிக்க வேணுமாடா இந்த தம்பி நீங்க.
செல்போனில் கூட டார்ச் லைட் உள்ள இந்த காலத்தில் மண்ணெண்ணெய் விளக்கில் வாழ்ந்து வந்த மூதாட்டியின் வாழ்வில் ஊராட்சி மன்ற தலைவரின் உதவியால் வெளிச்சம் கிடைத்த சம்பவம் நெகிழ்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.